அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது தலைப்புடன் உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். காரைக்குடியில் கார்த்திகை வேல் பூசை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா, பழனிமலை முருகனுக்கு அரோகரா, அன்னதான பிரபுவுக்கு அரோகரா. இதுதான் கார்த்திகை மாத வேல் பூசையில் காரைக்குடி எங்கும் கேட்கும் கோஷம். கார்த்திகை மாதம் முருகனுக்கு உகந்த மாதம். அரனுடைய நெற்றியில் அருபொறிகளாக ஆங்காரமாக உதித்த முருகப்பெருமானின் வேலையும் தண்டாயுதத்தையும் பூசையிட்டு அன்னம் படைத்து ஊரோடு உணவிடும் திருவிழா இது. வெளிநாடுகளுக்கு கொண்டு விற்கச் சென்ற நம் மக்கள் தம் வருவாயில் ஒரு பகுதியை கோயில் கட்டவும், குளங்கள் வெட்டவும், வேத பாடசாலைகள் நிர்மாணிக்கவும், கலாசாலைகளை உருவாக்கவும் முனைந்தனர். அதன்படி ஆன்மீகம், கல்வி அறிவு ஆகியவற்றுக்காக பணிபுரிந்த நகரத்தார் அடிப்படையில் சிவகோத்திரத்தை சார்ந்தவர்கள் என்றாலும் சிலர் கார்த்திகை மாதம் முருகனுக்காக விரதம் அனுஷ்டிப்பவர்கள், சிலர் புரட்டாசி மாதம் பெருமாளுக்காக விரதம் அனுஷ்டிப்பவர்கள். கார்த்திகை மாதம் விரதம் இருப்பவர்கள் கார்த்திகை மாதம் மட்டும் விரதம் இருந்து அன்னதானம் விடுவார்கள். சிலர் தைப்பூசம் வரை விரதம் இருந்து பழனி பாத யாத்திரை சென்று அல்லது காவடி எடுத்து பூர்த்தி செய்வார்கள். மழையும் காற்றும் குளிரும் நிறைந்த இந்த கார்காலத்தில் பயிர் விளைவிக்கும் மக்களுக்கு சரியான வேலை கிடைக்காமல் உணவு கிடைக்காமல் போகலாம் என்பதால் அந்த சமயம் அவர்களுக்கு தங்கள் வருவாயில் ஒரு பங்கை ஒதுக்கி உணவு சமைத்து முருகனுக்கு படைத்து ஊரோடு உணவிட்டு மகிழ்வது இங்கு உள்ளவர்கள் வழக்கம். இதன்படி அந்த வருடா வருடம் காரைக்குடி எங்கும் முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா என பாடி அழைத்து கார்த்திகை சோமவாரங்களில் வேல்பூசை சிறப்பாக நடைபெற்றது. முத்தான முத்துக்குமரா முருகையா வாவா என்ற பாட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். மூன்றாம் வாரம் விசேஷம் என்பதால் காரைக்குடி ஆவுடையாஞ்செட்டியார் வீட்டில் நடைபெற்ற கார்த்திகை வேல் பூசையில் கலந்து கொள்ள வருடா வருடம் அழைப்பு வரும். இந்த வருடம் வந்திருக்கிறது. முதல் நாளே சாமி வீடு மெழுகி கழுவி நடுவீட்டு கோலமிட்டு நடையிலும் கோலமிட்டு வைக்கிறார்கள். மறுநாள் விடியற் காலையில் விநாயகப் பெருமானை வணங்கி கோலமிடப்பட்ட விநாயகர் பானையில் கோலமிடப்பட்ட அடுப்பில் வெள்ளை பொங்கல் வைக்கப்படுகிறது. காலையிலிருந்து முருக பக்தர்கள் வர ஆரம்பிக்கிறார்கள். சக்தியிடம் வேல் வாங்கிய முருகனின் வேலும் தண்டாயுதமும் கொண்டு வரப்பட்டு பண்டாரம் என்பவர் ஒருவர் வருவார். அப்போது அவரால் நானாவித பரிமள கந்தங்களால் அபிஷேகிக்கப்படுகிறது. யார் காலிலும் படக்கூடாது என்பதால் ஒரு அண்டாவில் அபிஷேக நீர் பிடிக்கப்பட்டு சேமத்தில் சேர்க்கப்படுகிறது. பால், பஞ்சாமிர்தம் போன்றவை மட்டுமே தனியாக பிடிக்கப்பட்டு பூஜைக்கு பின் விநியோகிக்கப்படுகின்றன.
நல்லென பெருகவும் அல்லென தொலையவும் வடிவேலன் வழிகாட்டுவான். வேலும் தண்டமும் நம்மை காப்பாற்றும். வேலனின் ஆயுதம் என்பதால் அவற்றுக்கு விசேஷ பூஜை. வேல்மாறல், வேல் வகுப்பு, குமாரத்தவம், அறுபடை முருகன் கவசங்கள், சண்முக கவசம், வெள்ளிமலை கந்தர் விளக்கம், ஸ்கந்தகுரு கவசம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், வேல்வாங்கு வகுப்பு போன்றவையும் பாடப்படுகின்றன. வேலையும் தண்டாயுதத்தையும் ஒரு ஆவடை போன்ற தட்டின் மேலே ஒரு பீடம் வைத்து நிறுத்தி பிடித்துக் கொள்கிறார்கள். தைலம், வாசனை பொடி, பால், தயிர், எலுமிச்சை சாறு, ஆரஞ்சு சாறு, சாத்துக்குடி சாறு, இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு அபிஷேகத்தின் பின்னும் சந்தனம், குங்குமம், பூ வைத்து தீபாராதனை காட்டப்படுகிறது. பின் வெள்ளி மயிலில் கிட்டத்தட்ட 3.5 கிலோ வெள்ளியில் செய்தது வெள்ளி முருகனை ஆவாகனம் செய்து வலதுபுறம் வேலும் இடதுபுறம் தண்டமும் வைக்கப்பட்டு பட்டும் பூக்களும் வைத்து அலங்காரம் செய்யப்படுகிறது. இருபுறமும் விளக்குகள் வைத்து ஏற்றப்படுகின்றன. சீரியல் லைட்டுகளும் ஒளிபரப்பு துவங்குகின்றன. இதன் நடுவில் பொரியல், கூட்டு, மசியல், பச்சடி, சாம்பார், குழம்பு, ரசம், அப்பளம், வடை, சாதம், பாயாசம் போன்றவை மிகப்பெரிய அண்டாக்களில் சமையற் கலைஞர்களால் தயாரிக்கப்படுகிறது. சாதம் சமைத்தவுடன் கோலமிடப்பட்ட தரையில் பெரிய பாய்களை விரித்து சோற்றை கொட்டுகிறார்கள். இதன் நடுவில் இன்னொரு பானையை சாமியின் முன் வைத்து சர்க்கரை பொங்கல் செய்யப்படுகிறது. பால் பொங்கியதும் ஒவ்வொருவராக வந்து இரு கைப்பிடி அளவு அரிசி போடுகிறார்கள். வெந்ததும் வெல்லம், நெய், ஏலம், முந்திரி சேர்க்கப்பட்டு பொங்கல் தயாராகிறது. வெள்ளை பொங்கலையும் சர்க்கரை பொங்கலையும் தீபதூபம் காட்டி அடுப்பருகில் படைத்தவுடன் எடுத்து சென்று படைத்து வெள்ளை பொங்கலை மட்டும் பாயில் கொட்டிய சாதத்தோடு சேர்க்கிறார்கள். பாயில் கொட்டிய சாத மலையின் மேல் பண்டாரம் அவர் வந்து மாலையிட்டு சங்கு சேகண்டி முழங்க தீபதூபங்கள் காட்டுகிறார். விஞ்சனங்களுக்கும் தீபதூபம் காட்டப்படுகிறது. அனைத்திலும் முருகனின் திருநீற்றை தூவி பரிசுத்தமாக்குகிறார். சோத்து அன்னவட்டியால் ஒவ்வொருவரும் சோற்றை எடுத்து அங்கே வைக்கப்பட்டிருக்கும் பெரிய கூடையில் ஆளுக்கு ஒரு கரண்டி போடுகிறார்கள். அந்த கூடை நிரம்பியதும் அதை எடுத்து சென்று அலங்கரித்த வேல்முருகன் முன் நிறைய வாழை இலைகளை பரப்பி கொட்டுகிறார்கள். அதன் நடுவில் ஒரு லிங்கம் போல பிடிக்கிறார் பண்டாரம். சுற்றிலும் சமைத்த எல்லா காய்கறிகளும் அப்பளமும் வடையும் பாயாசமும் பரிமாறப்படுகின்றன. இந்நிகழ்வில் இந்த முறை ஒரு பெண் சங்கு செகண்டியை ஒலித்தார். பண்டாரம் அவர் வந்து படைக்கும் வேலையில் ஈடுபட்ட போது எல்லாம் இந்த பெண்ணை சங்கையும் சேகண்டியையும் ஒலித்தார். படைக்க துவங்கியதும் எல்லா பெண்டிரும் தாங்கள் கொண்டு வந்திருந்த மாவிளக்கை முருக கடவுள் முன் ஏற்றத் துவங்கினார்கள். எங்கும் நெய்யின் மணமும் வெல்லத்தின் மணமும் பூக்கள் தீபதூபத்தின் மணமும் உணவின் மணமும் கமிழ்ந்து உண்ணும் வேட்கையை கிளப்பியது. தீபங்கள் மாவிளக்கிலிருந்து ஒளிரத் துவங்கியதும் அங்கே ஒரு வெம்மை சக்தி பரவியது போலிருந்தது.
இதன் நடுவில் வந்த அனைவரும் அமர்ந்து முருகன் பாமாலைகளை பாடிக்கொண்டிருந்தார்கள். அர்ச்சனைக்காக அனைவரும் கொண்டிருந்த தேங்காயும் மாவிளக்குக்கான தேங்காயும் உடைக்கப்பட்டது. வேலுக்கும் தண்டத்துக்கும் மயில் மேல் அமர்ந்த சண்முக கடவுளுக்கும் தீபதூபங்கள் காமித்து விபூதி பிரசாதங்கள் வழங்கியதும் அனைவரும் உணவருந்த தொடங்கினார்கள். பெண்கள் மாவிளக்குகளை எடுத்து அனைவருக்கும் தேங்காயோடு வழங்கினார்கள். முருகன் பக்தர்கள் முதலில் உணவருந்த வேண்டும். அதிலும் ஆண்டி கோலத்தில் இருக்கும் முருகன் உணவுண்ண பக்தர்களோடு வருவார் என்பது நம்பிக்கை என்பதால் ஆண்டிகளுக்கு முதலில் உணவிடுவது விசேஷம். எனவே பண்டாரம் அவர்களே முதலில் அமர்ந்து இந்த பூசையை ஏற்று நடத்துபவரின் குடும்பத்தினரின் பெயர் சொல்லி முருகன் பெயரால் வாழ்த்தி அன்னதான பிரபுவாம் முருகனை வாழ்த்தி உண்ண துவங்குகிறார். அவர் உண்ண ஆரம்பித்ததும் மற்றவர்கள் உண்ண துவங்குகிறார்கள். மிச்சமாகும் உணவை அடுத்து அவர்களே இல்லங்களுக்கு எடுத்துச் செல்லவும் கொடுக்கப்படுகிறது. அதன்பின் அனைவரும் தங்கள் அர்ச்சனை பிரசாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். அன்னதானம் ஒன்றுதான் போதும் என்ற நிறைவை உண்டாக்குகிறது. ஆதிரையின் பிச்சை பாத்திரத்தில் அன்னமிட்டு அனைவரின் பசிப்பிணியையும் போக்கிய மணிமேகலை நினைவுக்கு வந்தது. மணிமேகலை நினைவு வந்தது. உணவிடுதல் முடிந்ததும் வீட்டை கழுவிவிட்டு பானக பூசை செய்கிறார்கள். எலுமிச்சை, வெல்லம், சுக்கு, ஏலம் கலந்த இந்த பானகம் முருகனுக்கு படைக்கப்படும் விசேஷமான ஒன்றாகும். பானக பூசையுடன் வேல் பூசை நிறைவடையும். அதுவரை விளக்குகளில் நெய் விட்டு தீபத்தை ஒளிரச் செய்து கொண்டிருப்பார்கள். குன்றுதோறாடி வரும் குமரனோட வேலு இது, குடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கும் வேலு இது. குன்றுதோறும் ஆடி வரும் குமரனோட வேலு இது, குடி வரும் பக்தர்களின் குறை தீர்க்கும் வேலு இது என்ற பாடல் கோஷமாக மனதில் ஒலிக்க அங்கிருந்து கிளம்பும் போது இறைவனின் வேலும் மயிலும் தண்டமும் நமக்கு துணை வருவது போலிருந்தது. நன்றி.